உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் சாதனை மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நரிப்பையூர் வட்டார நாடார் உறவுமுறை சங்கம் சார்பாக கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. வட்டார நாடார் உறவின்முறை தலைவர் தங்கப்பாண்டியன் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சங்கத்தின் செயலாளர் எஸ் ஆர் தமிழரசன் மற்றும் சங்க நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் பள்ளி மாணவர்களில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் மார்டின் மனோகரன், நரிப்பையூர் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், தில்லையந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, காரணமறவர் உறவின்முறை தலைவர் சிதம்பர நடராஜத்தேவர், கல்தேர் ஓட்டிய காரணமறவர்கள் சங்க தலைவர் சுப்பையா தேவர், முன்னாள் வட்டார நாடார் சங்க தலைவர் ஞானசேகரன் நாடார் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக காமராஜர் வாசகசாலையில் இடம்பெற்றுள்ள பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு முன்னாள் வட்டார நாடார் சங்க தலைவர்களான கென்னடி நாடார், செண்பகப்பாண்டியன் நாடார், முன்னாள் வட்டார நாடார் சங்க துணைத் தலைவர் ஜீவராஜ், சிஎஸ்ஐ கிராம பொருளாளர் அருள், அரசியல் கட்சி பிரமுகர்களான திமுக மாவட்ட பிரதிநிதி லாரன்ஸ், திமுக முன்னாள் கவுன்சிலர் யாக்கியா கான், அதிமுக தெற்கு நரிப்பையூர் கிளை செயலாளர் முகமது அனஸ், முன்னாள் வட்டார சங்க செயலாளர் சந்தனமரியான், தருவை மேம்பாட்டுக் குழு தலைவர் பொன்னகரம் ராஜபாண்டியன், வட்டார நாடார் இளைஞர் பேரவைத் தலைவர் அந்தோணிராஜ், முன்னாள் இந்திய இராணுவ அதிகாரி புவனேந்திரன் மற்றும் கிராம தலைவர்கள், கிராம பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருந்தலைவர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர்.
தனுஷ்கோடி ஆசிரியர் சந்திரி ஆசிரியை அவருடைய மகன் பிலிப்ஸ் அவர்கள் வழங்குகின்றார்கள்.